பொதுவா இந்த BRICS வளர்ந்தது என்றால் america வுக்கு ஆபத்து, அதுவும் குறிப்பா டாலருக்கு ஆபத்து. அதனால BRICS வளர விடக்கூடாது அப்படிங்கிறது america வினுடைய நீண்ட நெடிய திட்டம். ஸோ எந்த பக்கமா BRICS வளர்ந்தாலும் சரி, அந்த பக்கம் அணை போட்டு அதை அடைச்சி வளர விடாமல் தடுக்க வேண்டும் அப்படிங்கிற முனைப்புடன் america செயல்பட்டு இருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் BRICS வளர்ச்சி அடைந்து தான் ஆகும் அப்படின்னு சொல்லி பல வல்லுநர்களும் நம்புகிறார்கள். இதே நேரத்துல ரஷ்யாவினுடைய மெத்வேதவ் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அப்பாடி, இந்த நரி ஊழ விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி டொனால்டு trump அவர்கள் BRICS பத்தி பேசியிருக்கார் அப்படின்னா நாம சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். BRICS செமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சொல்லப்போனா உலக நாடுகளுடைய முக்கியமான கண்ணோட்டம் இப்ப BRICS நாடுகள் பக்கம் திரும்பி இருக்கின்றன. இதுதான் நம்முடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி மெத்வேதவ் அவர்கள் சொல்லிட்டாங்க. சரி, ரஷ்யாவை பத்தி ஒரு செய்தி பார்த்த போது இன்னொரு செய்தி, ரஷ்யாவினுடைய டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா ஒருத்தர் இருக்காரு. அவரை திடீர்னு புட்டின் அவர்கள் நீ வேலைக்கு வேணாம்ப்பா, உன்னுடைய பதவி தூக்கி எறியப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்ன அடுத்த நாளே அந்த மனுஷன் இறந்து கிடக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானது. பொதுவா ரஷ்யால புட்டின் அவர்களை எதிர்க்கக்கூடிய நபர்கள் இறந்து விடுவார்கள், இல்லாட்டி ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணப்படுவார்கள், அப்படி இல்லைன்னா நாடு கடத்தப்படுவார்கள், அப்படி இல்லைன்னா நாட்டை விட்டு ஓடி போயிருவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கும். இந்த மறுபடியும் வந்திருக்கு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அவருடைய இறப்பு பெரிய ஒரு சந்தேகம் இருப்பதாகவும், இல்ல ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் இவரை வேலையை விட்டு தூக்குனதுனால அந்த மனக்கசப்புடன் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.